Welcome to Tamil stocks friends. December 24ஆம் தேதி புதன்கிழமை இந்த வீடியோவில் சில முக்கியமான மார்க்கெட் தகவல்களை பார்க்கலாம். டிசம்பர் 23 செவ்வாய்க்கிழமை முடிவடைந்த மார்க்கெட் அப்டேட்டை முதல்ல பார்த்துடலாம். சென்செக்ஸ் 42 புள்ளி குறைஞ்சு 85,524 முடிஞ்சிருக்கு. நிஃப்டி 50 5 புள்ளி அதிகரித்து 26,177 முடிஞ்சிருக்கு. நிஃப்டி பேங்க் 5 புள்ளி குறைஞ்சு 59,299 இருக்குது. டிசம்பர் 23 செவ்வாய்க்கிழமை நேற்று வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் 1794 கோடி ரூபாய்க்கு விற்பனை செஞ்சுருக்கிறாங்க. உள்நாட்டு முதலீட்டாளர்கள் 3812 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. கிஃப்ட் நிஃப்டி ஃபியூச்சரு 26,258 வர்த்தகமாயிட்டு இருக்கு. 55 புள்ளி அதிகரிச்சிருக்கு. இன்றைக்கி மார்க்கெட் பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு அமெரிக்க டாலருக்கான இந்திய ரூபாயோட மதிப்பு 89 ரூபா 65 பைசாவாக ஸ்டேபிளாக இருக்குது. நிறுவனங்களை வந்து மூன்றாம் காலாண்டு முடிவுகள் வர்றதுக்கு தொடங்கும் இனி ஜனவரி மாதம். அதில் வந்து முக்கியமான நிறுவனங்களோட மூன்றாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கிற டேட்டு கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம். HCL technology வந்து ஜனவரி 12ஆம் தேதி மூன்றாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கிறாங்க. கூடவே டிவிடெண்ட் குறித்த அறிவிப்பும் இருக்குது. இன்ஃபோசிஸ் ஜனவரி 14ஆம் தேதி மூன்றாம் காலாண்டு முடிவுகள் அறிவிக்க போகிறாங்க. ஏஞ்சல் ஒன் ஜனவரி 15ஆம் தேதி மூன்றாம் காலாண்டு முடிவுகள், அதாவது Q3 result அறிவிக்கிறாங்க. ஜனவரி 20ஆம் தேதி குஜராத் கேஸு மூன்றாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கிறாங்க. போனஸ் குறித்த அறிவிப்பை பார்க்கலாம். RR Ram Ratna wires limited bonus அறிவிச்சிருக்கிறாங்க. 1:1 போனஸ். எக்ஸ்டேட் வந்து 26/12 எக்ஸ்டேட்டு. அது வந்து RR Ratna wires வச்சுருக்கிறவங்க கவனிச்சுக்கோங்க. A1 limited company வந்து போனஸ் அறிவிச்சிருக்கிறாங்க. எக்ஸ்டேட் வந்து 31ஆம் தேதி இந்த மாதம் 3:1ன்ற விகிதத்தில் போனஸ் அறிவிச்சிருக்கிறாங்க. ஒரு பங்கு நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா 3 பங்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கும். மொத்தம் உங்கள்கிட்ட 4 பங்கு கையில் இருக்கும். அப்புறம் ஸ்டாக் ஸ்ப்ளிட் பண்ணுற நிறுவனங்களை பார்க்கலாம். நுவாமா வெல்த்து ஸ்டாக் ஸ்ப்ளிட் பண்ணுறாங்க. 1:5ன்ற விகிதத்தில் ஸ்டாக்கை ஸ்ப்ளிட் பண்ணுறாங்க. டிசம்பர் 24ஆம் தேதி வந்து எக்ஸ்டேட்டு 1:5. ஒரு ஸ்டாக் வச்சுருந்தீங்கன்னா அதை 5 ஸ்டாக்காக பிரிச்சுருவாங்க. மொத்தம் உங்கள்கிட்ட 5 ஸ்டாக் இருக்கும். கேபிஎன் ரிவர்ஸ் ஸ்டாக் ஸ்ப்ளிட் பண்ணுறாங்க. அதாவது நம்ம வந்து இப்போ ஸ்டாக் ஸ்ப்ளிட் பார்த்தோம், இது ரிவர்ஸில் பண்ணுறாங்க. எப்படின்னா ரேஷியோ 1:10, ஃபேஸ் வேல்யூ வந்து 1 ரூபாயிலேருந்து 10 ரூபாயாக மாறிடும். அப்படியே என்ன பண்ணுவாங்கன்னா உங்கள்கிட்ட இருக்க 10 ஸ்டாக்கை வாங்கிட்டு ஒரு ஸ்டாக் தருவாங்க. கம்பெனியோட, அதாவது இது வந்து கம்பெனிக்கு ஒரு பாசிட்டிவான விஷயம். ஏன்னா ஸ்ட்ராங் ஆயிரும் கம்பெனியோட இது மதிப்பு அதிகமாயிரும், அதை பார்த்துக்கோங்க. அதனால் இது வந்து ரொம்ப பாசிட்டிவான நியூஸ் தான். ரிவர்ஸ் ஸ்டாக் ஸ்ப்ளிட்டு ரேஷியோ வந்து 1:10. முதல்ல அந்த 1 ரூபா இருந்த ஃபேஸ் வேல்யூ 10 ரூபாய் ஆயிரும். ஸ்டாக் வந்து உங்கள்கிட்ட ஒரு ஸ்டாக் 10 ஸ்டாக் இருந்தால் ஒரு ஸ்டாக்காக மாறிடும்.
MCX India stock split பண்ணுறாங்க. 1:5ன்ற விகிதத்தில் ஒரு பங்கு வச்சுருந்தீங்கன்னா 5 புதிய பங்குகள் உங்களுக்கு கிடைக்கும். MCX India limited பார்த்துக்கோங்க. ரெக்கார்ட் டேட் வந்து ஜனவரி 2ஆம் தேதி கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் வந்து ஸ்டாக் ஸ்ப்ளிட் பார்ப்போம். A1 limited நம்ம போனஸ் பார்த்தோம் ஏற்கனவே, 1:3 போனஸ் கொடுக்குறாங்கன்னு பார்த்தோம். அதே கம்பெனி A1 limited இப்போ ஸ்டாக் ஸ்ப்ளிட்டும் அறிவிக்கிறாங்க. எப்படின்னா 10:1. A1 லிமிட்டெடோட போனஸை நம்ம பார்க்குறப்ப என்ன பார்த்தோம்னா 1:3ன்ற விகிதத்தில் பார்த்தோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தா அவங்கள்ட்ட ஒரு ஸ்டாக் இந்த கம்பெனி இருந்துச்சுன்னா போனஸ் கொடுக்குறப்ப என்ன ஆகும்னா மொத்தம் 3 ஸ்டாக் போனஸாக கொடுப்பாங்க. மொத்தம் 4 ஸ்டாக் உங்கள்கிட்ட இருக்கும். அப்போ இப்போ ஸ்டாக் ஸ்ப்ளிட்டு 10:1ன்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன ஆகும்னா 10:1ன்னா 4 ஸ்டாக்கு 40 ஸ்டாக்காக மாறிடும். இப்போ மொத்தத்தில் நீங்கள் ஒரு பங்கு வச்சுருந்தீங்கன்னா A1 limited நிறுவனத்தோடதை 40 பங்காக உங்களுக்கு இருக்கும் அடுத்து எல்லாம் முடிகிறப்ப. இதுதான் அவங்க ரொம்ப சுருக்கமாக போனஸ் கொடுக்குறப்ப 4 பங்காக மாறும். இப்போ ஸ்டாக் ஸ்ப்ளிட் பண்ணுறப்ப 40 பங்காக மாறிடும். மொத்தம் உங்கள்கிட்ட ஒரு ஸ்டாக் இருக்கவங்களுக்கு 40 ஸ்டாக் இருக்கும். 10 ஸ்டாக் வச்சுருந்தீங்கன்னா 400 ஸ்டாக் ஆயிரும். அப்புறம் ஹில்டன் மெட்டல் ரைட்ஸ் இஷ்யூ பார்ப்போம். ரைட்ஸ் இஷ்யூ வந்து ரேஷியோ வந்து 14:29. 29 பங்கு உங்கள்கிட்ட ஹில்டன் மெட்டல் இருந்துச்சுன்னா 14 புதிய பங்குகள் கொடுக்குறாங்க. அதோட விலை எவ்வளோன்னா வெறும் 28 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இப்போ பங்கோட விலை 43 ரூபாயில் க்ளோஸ் ஆகிருக்கு. உங்களுக்கு கொடுக்குற விலை வந்து 28 ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட 15 ரூபாயை குறைச்சி உங்களுக்கு கொடுக்குறாங்க. வெறும் 14 பங்குக்கு கொடுப்பாங்க குறைச்சி. உங்கள்கிட்ட 29 பங்கு வச்சுருந்தா 14 புதிய பங்கு கிடைக்கும். நீங்கள் இது மாதிரி எவ்வளோ பங்கு வச்சுருக்கீங்களோ அந்த சதவீதத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க கொடுப்பாங்க. மொத்தத்தில் வந்து நமக்கு நல்ல லாபம் தான். என்னென்னு கேட்டால் இந்த ஸ்டாக்கை வச்சுருக்கவங்க இதில் வந்து கலந்துக்கறணும். இதில் நீங்கள் கலந்துக்கிறாமல் விட்டிங்கன்னா இந்த லாபம் உங்களுக்கு கிடைக்காம போயிடும், உங்களுக்கு நஷ்டம் ஏற்படும். அதனால் மற்றதில் நீங்கள் கலந்துக்கிறாட்டி கூட பெரிய பாதிப்பு வராது. ரைட்ஸ் இஷ்யூவில் கலந்துக்கிறாட்டி என்ன ஆகும்னா இப்போ 29 பங்கு வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு 14 புதிய பங்கு வந்து கிடைக்காது. நீங்கள் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணிங்கன்னா கிடைக்கும். அப்படி அப்ளை பண்ணாமல் விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு நஷ்டம் தான் ஏற்படும். இதை மெயினாக நீங்கள் வந்து ரைட்ஸ் இஷ்யூவில் கலந்துக்கிறணும், அதை மறந்துடாதீங்க. 29 பங்கு வச்சுருந்தா 14 பங்கு பார்த்துக்கோங்க. ரெக்கார்ட் டேட் வந்து 26ஆம் தேதி ரெக்கார்ட் டேட் வச்சுருக்கவங்களுக்கு 26க்குள்ளே நம்ம வாங்கியிருக்கோம். ஆனால் இப்போ இன்றைக்கி வாங்கினா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. காரணம் என்னென்னா நாளைக்கு கிறிஸ்மஸ் லீவு, அதனால் இன்றைக்கி முயற்சி பண்ணாதீங்க. அந்த நிறுவனத்தை பற்றி எது என்னன்னு தெரியாமல் நம்ம திடீர்னு வாங்கவும் முடியாது. இதை நம்ம ஒரு செய்திக்காகத்தான் சொல்கிறோம். வச்சுருக்கவங்க பயன்படுத்திக்கோங்க. புதுசாக வாங்குறவங்களாம் எதையுமே ஆலோசனை பண்ணாமல் உடனே வாங்கிட முடியாது. அதனால் நம்ம அதை பற்றி பார்த்துக்குருவோம். இப்போ வச்சுருக்கவங்களுக்கு இது நியூஸ் பயன்படும். நண்பர்களே, meesho நம்ம எதிர்பார்த்த விலை முதல் முறை வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருச்சு. ரெண்டே நாளில் 20ஆம் தேதி டிசம்பர் சனிக்கிழமை நம்ம போட்ட வீடியோவில் 224 ரூபா இருந்துச்சு. நம்ம முதல் முறை வாய்ப்பு 185 இருக்கிறதா சொல்லியிருந்தோம்.
ரெண்டே ட்ரேடிங் செஷனில் 20% இறங்கியிருக்கு. இறங்கி நமக்கு நம்ம எதிர்பார்த்த வாய்ப்பில் வந்துருச்சு. முதல் முறை வாய்ப்பு இருக்கிறதா நான் பார்க்குறேன். லாங் டேர்முக்கு வச்சுக்கலாம். அதே சமயத்தில் அடுத்தடுத்த காலாண்டு முடிவுகளை பார்க்கணும். ஒருவேளை காலாண்டு முடிவுகள் நல்லா இருந்தால் ரொம்ப டாப்பில் போயிடும். காலாண்டு முடிவுகள் சரியில்லைன்னா இன்னும் ரெண்டாவது முறை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது முறை வாய்ப்பு 166இல் இருக்கிறதா நான் பார்க்குறேன். நீங்கள் யோசிச்சு ஒரு நல்ல முடிவாயிடுங்க. அவசரப்பட்டு எந்த ஸ்டாக்லேயும் மொத்த பணத்தையும் கொண்டு போடாதீங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, 2 நாளைக்கு முன்னாடி நீங்கள் வந்து வாங்கியிருந்தீங்கன்னா எவ்வளோ பெரிய லாஸில் இருந்திருப்பீங்கன்னு. அதனால தான் பொறுமையாக இருக்கணும்னு நம்ம வீடியோ தலைப்புலேயே நான் போட்டிருந்தேன். அதை நீங்கள் பார்த்துக்கங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏண்டா பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தி விட்டுரும். இந்த மாதிரி புதிய கம்பெனி ஐபிஓவில் வந்ததெல்லாம் வந்து நம்ம அதிக விலை கொடுத்து வாங்கிடக்கூடாது. இனி இன்னும் 7ஆம் தேதி தான் இருக்குது பெரிய திருவிழா. அந்த 7ஆம் தேதியில் ஒரு மாற்றம் ஏற்படும். ஏன்னா ஆங்கர் இன்வெஸ்டர் 50% பங்குகளை 7ஆம் தேதி தான் விற்க போகிறாங்க. அவங்க இன்னும் விற்கவே இல்லை. அவங்க விற்கிறதுக்கு முன்னாடியே இப்போ வந்து இவ்வளோ இறங்கிருச்சு. அப்போ அவங்க என்னன்னா அவங்க ரெடியாக இருப்பாங்க விற்கிறதுக்கு. ஏன்னா அவங்க லாபத்தில் இருக்குன்னு சந்தோஷமாக இருந்திருப்பாங்க. இப்போ வந்து அது லாபம் கொஞ்சமாயிருச்சு. அவங்க லாபம் பெரிய லாபமாக முதல் எதிர்பார்த்துருப்பாங்க. இப்போ அவங்க லாபம் நல்லா குறைஞ்சிக்கிட்டே வருது. அவங்க என்ன செய்வாங்கன்னா விற்றுட்டு அடுத்து ரிசல்ட் வரும்போது வாங்கிக்கிறோன்னு சொல்லி விற்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணுவாங்க. மேலும் வீக்னஸ்க்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஆனால் ரிசல்ட்டுக்கு முன்னாடி எந்த முடிவையும் நம்ம சொல்ல முடியாது. ரிசல்ட்டு கொஞ்சம் நல்லா இருந்தால் கூட பங்கு விலை ஏறிடும். இதெல்லாம் நம்ம யோசித்து ஒரு முடிவு எடுக்கணும். எப்பயுமே பொறுமையாக இருந்து அவசரப்படாமல் நமக்கு கிடைக்கிற விலைக்கு நம்ம வாங்கணும். அது இருக்கிற விலைக்கு நம்ம வாங்கக்கூடாது. நம்ம எதிர்பார்க்குற விலைக்கு வந்தால் வாங்கணும். அதே சமயம் நம்ம எதிர்பார்க்குற விலைக்கு ஒரு கம்பெனி வரலைன்னா அதை போட்டு விரட்டிக்கிட்டு இருக்கக்கூடாது, அதை விட்டுறணும். அடுத்து ஒரு சீசனில் ஏதாவது ஒரு சீசனில் அது நம்ம நினைக்கிற விலையை விட கொஞ்சம் கூட வர்றப்ப கூட வாங்கிக்கலாம். அதுக்காக அது கிடைக்கலன்னு வருத்தப்படுறதெல்லாம் தேவையில்லை. நிறையா கம்பெனி இருக்குது. நம்ம ஒருவேளை அதை போய் அவசரமாக போய் விலை கூட கொடுத்து வாங்கிட்டு அது திரும்ப இறங்கும் போது கஷ்டமாக இருக்கும். அதனால் நம்மன்னு ஒரு விலையை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறணும். அந்த விலைக்கு வந்தால் வாங்கணும், இல்லாட்டி வேணாம், அவ்வளோதான். இதுதான் நல்ல ஒரு இதாக இருக்கும். இதை நீங்கள் யோசித்து பயன்படுத்திக்கங்க. RVNL rail Vikas Nigam limited தலைவர் மற்றும் மேலாண்மை இயக்குநராக சலீம் அகமது நியமிக்கப்பட்டிருக்காரு. டிசம்பர் 23ஆம் தேதியிலிருந்து இது அமலுக்கு வர்றதா நிர்வாகம் தெரிவிச்சிருக்கிறாங்க. RVNL stock price நேற்று 341 முடிஞ்சிருக்கு. ரொம்ப ரொம்ப ஓவர் வேல்யூடு ஸ்டாக்கு, கவனமாக இருக்கணும். டிசம்பர் 4ஆம் தேதி நம்ம போட்ட வீடியோவில் 260 முதல் முறை வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருந்தோம். ஒரு 300க்காவது வரணும் முதல் முறை வாய்ப்பு. 305 முதல் முறை வாய்ப்பு இருக்குது. இறங்க இறங்க பயன்படுத்திக்கலாம். அதே சமயத்தில் இப்போ ஓவர் வேல்யூவாக இருக்குது. ரயில்வே பட்ஜெட் வந்த பிறகு பட்ஜெட்டில் ரயில்வேக்கு என்ன அறிவிப்பு கொடுக்க போகிறாங்கன்றதுக்கு அப்புறம் தான் இந்த நிறுவனத்தை பற்றி நம்ம முடிவு பண்ணணும். அதே மாதிரி ரிசல்ட்டும் வரணும். இந்த மாதம் ரிசல்ட்டு வரும்னு நினைக்கிறேன். ஜனவரியில் வரவும் நம்ம ஒரு நல்ல முடிவாக எடுப்போம். விலை கூட கொடுத்து போய் உள்ளே போய் சிக்கிக்கிறாதீங்க. coal india அதிகமான டிவிடெண்ட் தரக்கூடிய நிறுவனம், நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வர்றோம். இதோட துணை நிறுவனங்களான South Eastern Coal Field, Mahanadi Coal Field ரெண்டு நிறுவனங்களையும் பட்டியலிடுறதுக்காக அப்ரூவலுக்காக காத்திருக்கிறாங்க.
இது வந்து ரொம்ப பாசிட்டிவ் நியூஸாக நம்ம பார்க்கணும். முதல் முறை வாய்ப்பு 370 இருக்கிறதா சொல்லியிருந்தோம். அது வந்து வாய்ப்பு நவம்பர் மாதமே கிடச்சிருச்சு, 25ஆம் தேதி கிடச்சிருச்சு. வச்சு ஹோல்டு பண்ணுங்கள். இது வந்து நல்ல ஒரு நிறுவனம். இப்போ இந்த லிஸ்டிங்லாம் பண்ணாங்கன்னா துணை நிறுவனங்களை நல்ல பங்கு விலை ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதுசாக வாங்குறவங்க இப்போதைக்கு விலை கூடிருச்சு, கொஞ்சம் டிப்பானா பார்த்துக்குருவோம். Chennai petroleum stock price பார்க்கலாம். ஹை 1103 வரைக்கும் போயிருக்கு. லோ 433 வரைக்கும் கீழே போயிருக்கு. க்ளோசிங் 861 க்ளோஸ் ஆகிருக்கு. PE ratio 11, sector P 38, book value வந்து 592 ரூபா, 1.45 டைமாக இருக்குது. ஆண்டுக்காண்டு ரிசல்ட்டு ரொம்ப மோசமாக இருந்துச்சு. அதே சமயம் நஷ்டம் வந்து 56 கோடியாக இருந்து போன காலாண்டில், இந்த காலாண்டு 702 கோடி லாபம். மிகப்பெரிய வித்தியாசம். போன ஜூன் காலாண்டில் 56 கோடி நஷ்டம், இந்த செப்டம்பர் காலாண்டில் 702 கோடி லாபம். இதனால் மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, இந்த பங்கை விலையோட உச்சிக்கு கொண்டு போயிட்டாங்க. 1100 ரூபா வரைக்கும் போயிடுச்சு. இப்போ அங்கேருந்து விழுந்துச்சு, 860 ரூபாயில் வந்து விழுந்து கிடக்கு. இது வந்து 810 முதல் முறை வாய்ப்பு இருக்கிறதா நான் பார்க்குறேன். ஒரு நல்ல நிறுவனம் தான். ஆனால் அந்த காலாண்டு முடிவுகள் பெரிய பெரிய லாபம் கிடச்சதுனால இப்படி ஏற்றி விட்ருக்காங்க. ஆனால் ஆண்டுக்கு ஆண்டு ரிசல்ட்டு மோசமாக இருந்துச்சு. 2025 ரிசல்ட்டு படு மோசமாக இருந்திருக்கு. அதை நம்ம பார்த்துக்கிறோம். 810 வாய்ப்பு இருக்குது. Kotak Mahindra bank stock closing price வந்து 2162. நல்ல ஸ்ட்ராங் ஃபண்டமெண்டல் உள்ள கம்பெனி, நல்ல நிறுவனம். வேல்யூஷன் ஆனால் ரொம்ப அதிகமாக இருக்குது. 2050 முதல் முறை வாய்ப்பு இருக்கிறதா நான் பார்க்குறேன். நண்பர்களே, நம்ம தமிழ் ஸ்டாக் சேனல் தொடங்கி கிட்டத்தட்ட 8 மாதம் ஆயிடுச்சு. உங்களின் சிறப்பான ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பெரிய அளவில் ஆதரவு கொடுத்துருந்தீங்க. நம்ம இப்போ ஒரு புதுசாக ஒரு சேனல் ஒன்று தொடங்கியிருக்கோம். இது வந்து முன்னரே திட்டமிட்டதான், இப்போ புதுசாக திட்டமிடலை. முத முத நம்ம இந்த சேனல் தொடங்கணும், அதாவது பெண்களுக்கான ஆடைகள் வடிவமைக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லிக் கொடுக்கலாம், தையல் கலை சொல்லிக் கொடுக்கலான்னு சொல்லி நம்ம தொடங்கலான்னு இருந்தேன். அதே சமயத்தில் வந்து பங்குச்சந்தை சேனல் மொதல் தொடங்குற மாதிரி ஆயிடுச்சு, மாறிக்கிருச்சு. அதை பற்றி ஒன்றும் இல்லை. அதனால தான் நான் சரி இது லேட்டாக தொடங்கிக்கிறோன்னு விட்டுட்டேன். இப்போ நம்ம தொடங்கியிருக்கோம் அந்த சேனல், புது சேனல். அதுக்கு உங்கள் ஆதரவை கொடுங்க. இந்த சேனலை பொறுத்தவரையில் வந்து பெண்களுக்கான உடைகள் முழுக்க முழுக்க நம்ம சொல்லிக் கொடுக்குற மாதிரி இருக்குது. நமக்கு தெரிஞ்சதை சொல்லிக் கொடுப்போன்ற ஐடியாவில் நான் தொடங்கியிருக்கேன். இதை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இப்போ வந்து என்னுடைய பேர் வந்து யாசர். என்னுடைய சொந்த ஊர் வந்து மதுரை, மதுரை டவுனு. நான் வந்து இங்கே இந்தியாவில் வந்து ஒரு 10 வருஷம் டெய்லரிங்கில் அனுபவம். எல்லா உடைகளும் ஓரளவுக்கு எனக்கு நல்ல அனுபவம். அது போக 15 வருஷம் மலேசியாவில் அனுபவம். அங்கே போய் 15 வருஷம் ஆச்சு. 15 வருஷமாக மலேசியா தான் டெய்லரிங்கு. அங்கே சிங்கப்பூர் கஸ்டமரு, மலேசியா கஸ்டமர் எல்லாம் நிறையா இருக்கிறாங்க. சிங்கப்பூரில் ஒரு 600 பேர்கிட்ட இருக்கிறாங்க. மலேசியாவில் ஒரு 400 கஸ்டமரு. மற்ற நாடுகளில் கொஞ்சம் கொஞ்சம் பேர் இருக்காங்க, ரொம்ப குறைந்த எண்ணிக்கையில் இருக்கிறாங்க. கனடா, ஆஸ்திரேலியாலலாம் கொஞ்சம் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. எப்போயாவது வருவாங்க, வருஷத்துக்கு ஒரு தடவை 2 தடவை. அந்த மாதிரி ஃபேமிலியாக வந்து தைக்கிறவங்க இருக்கிறாங்க. அதனால் அவங்க சர்வீஸ் நம்ம நல்லா பண்ணி கொடுக்குறோம். அவங்களும் வந்து திருப்தியாக இருக்கிறாங்க. அன்பான வாடிக்கையாளர்கள் இருக்கிறாங்க 1000 பேர்கிட்ட. சேனலோட பேர் வந்து SEW WITH YASAR. இந்த சேனல் வந்து முழுக்க முழுக்க வந்து பெண்களுக்கான உடைகள், பெண் குழந்தைகளுக்கான உடைகளை பற்றி நம்ம பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து பெரும்பாலும் ஆண்கள் வந்து இப்போ ரெடிமேடு ஆடைகள் தான் பயன்படுத்துகிறாங்க.
அதனால் அதை பற்றி பேசுகிற ஒரு பெரிய இதில் வருங்காலத்தில் நேரம் கிடச்சா அதையும் பற்றி பார்க்கலாம். முதல்ல பெண்களுக்கான உடைகளை பற்றி நம்ம பார்க்கலான்னு சொல்லி தொடங்கியிருக்கேன். இதை உங்களோட நண்பர்களுக்கு நீங்கள் இது பண்ணி வைங்க, அனுப்பி வைங்க. அப்புறம் வந்து நீங்களும் பயன்படுத்திக்க, உங்களுக்கும் தையல் கலையில் விருப்பம் இருக்கிறவங்க இதை வந்து பயன்படுத்திக்கங்க. மற்றபடி வந்து இதில் பெண்களோட பொருளாதாரம் வாழ்வாதாரத்தை அவங்க மேம்படுத்திக்கலாம் இதை கற்றுக்கிறது மூலமாக. ஆனால் ஒரு விஷயத்தை நம்ம வந்து தெளிவாக கற்றுக்கிறணும். ஏதோ ஏதோ நமக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அதை செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. அதை வந்து மேம்படுத்திக்கிறணும். அதை மேம்படுத்தி வந்தால் தான் நம்ம அதில் வருமானம் பார்க்க முடியும், நமக்கு ஒரு திருப்தியும் கிடைக்கும். இந்த இதை நம்ம சிறப்பாக செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷமும் நமக்கு கிடைக்கும். ஒரு டெய்லரிங் பண்ணி கொடுத்தா அதை அவங்க போட்டு அந்த சட்டை நல்லா இருக்குன்னு நமக்கு மெசேஜ் அனுப்புனாங்கன்னா அப்போ தான் நமக்கு அதில் சந்தோஷம். சும்மா தைச்சிட்டு போனோம், காசு கொடுத்தோம், அதெல்லாம் ஒரு இதாக இருக்காது. அதனால் இதை மேம்படுத்துகிற நோக்கத்தில் தான் நம்ம இதை சொல்லிக் கொடுக்குறோம். இன்னொன்று என்னென்னா, 3 வகையான நபர்களுக்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். ஒன்று வந்து டெய்லரிங்கே தெரியாது, நான் பிகினர், ஆனால் எனக்கு தையல் கலையில் ரொம்ப ஆர்வம், நான் படிக்கணும், எனக்கு டிப்ளமோலாம் போய் படிக்கிறதுக்கெல்லாம் வசதி இல்லை, அதுக்கெல்லாம் நேரமும் இல்லை, வீட்டிலேருந்து ஏதாவது கற்றுக்கறணும், ஆனால் தெளிவாக கற்றுக்கறணும் நான் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப அற்புதமான சேனலாக இருக்கும். பிகினருக்கு வந்து நம்ம சொல்லிக் கொடுக்குறது புரியும். அது மாதிரி அது அப்புறம் வந்து யாருன்னா, எனக்கு தையல் கலை தெரியும், ஓரளவுக்கு தெரியும், ஆனால் இன்னும் நான் என்னை அப்டேட் பண்ணிக்கிறணும், எனக்கு பெண்கள் உடைகள்லாம் நல்லா தைக்க தெரியும், அதே சமயம் இன்னும் கொஞ்சம் இன்னும் தெளிவாக நான் தைக்கணும், இன்னும் தெளிவாக வெட்டணும் துணி அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். அது போக மூணாவது யாருன்னா, இங்கே வந்து நல்ல டெய்லரிங் பண்ணுறோம், நல்லா சம்பாதிக்கிறோம், வெளிநாடு போய் சம்பாதிப்போம், கொஞ்சம் அதிகமான வருமானம் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க, என்ன மாதிரி அப்படி நானும் அப்படி நினச்சி தான் போனேன். அப்படி நினைக்கிறவங்களுக்கு ஒரு அருமையானதாக இருக்கும். ஏன்னா இங்கே இருக்கிற வருமானத்தை விட அங்கே கொஞ்சம் கூட வருமானம் கிடைக்கும். சின்ன வயசாக இருந்தால் போய் ஒரு 5 வருஷம் வேலை பார்த்துட்டு வந்துட்டு அப்புறம் இந்தியாவில் நம்ம இருந்துக்கலாம், கடை வச்சுக்கலாம். அது ஒரு வெளிநாட்டு அனுபவமும் நமக்கு கிடைக்கும். விருப்பம் இருக்கவங்க போவாங்க. அதனால தான் அந்த மாதிரி போகிறவங்க இங்கேருந்து நம்ம எல்லாம் பயிற்சியோட ஓரளவுக்கு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு போயிட்டாங்கன்னா, அங்கே என்ன நடக்குது, என்ன மாதிரி உடைகள் எப்படி தைக்கிறாங்க அப்படின்னு ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டு போயிட்டாங்கன்னா அங்கே போனோடனே அப்டேட் ஆயிடுவாங்க, அப்டேட்டாக இருப்பாங்க. இப்போ இங்கேருந்து போயிட்டு அங்கே போய் இல்லாட்டி சிரமத்தை எதிர்கொள்ளணும் கொஞ்சம் நாளைக்கு. அங்கே உள்ள முறைகள்லாம் வேறு, ஒரே தையல் தான், ஒரே இந்தியன் கல்ச்சர் தான் இருந்தாலும் நேர்த்தியாக இருக்கும். அங்கே உள்ள தையல்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப நேர்த்தியாக இருக்கும். இந்த புடவைகள்லாம் ரெடிமேடாக நாங்கள் தைப்போம், அதிகமாக அதான் தைக்கிறோம். அதில் நான் கொஞ்சம் நமக்கு நிறைய அதிகமான நாள் அதில் நிறையா பேர் நமக்கு இருக்காங்க கஸ்டமர். அந்த புடவைகள் தைக்கிறதெல்லாம் ரொம்ப நுட்பமாக தைக்கணும். ஏன்னா அது கொஞ்சம் மிஸ் ஆகிட்டா கூட, உயரம் கூட குறையா வந்துட்டால் கூட அந்த இது சேலை போடுறதுக்கு நல்லா இருக்காது. அது மாதிரி ரெடிமேட் புடவைகள் ரொம்ப எக்ஸ்பென்சிவ் சாரீஸ்லாம் கொண்டு வந்து கொடுப்பாங்க. 50,000, 1,00,000, 80,000 அந்த மாதிரி சேலாம் சாதாரணமாக வெட்டி தைப்போம். ஏன்னா அது மேலே நம்ம மடித்து உள்ளே திணிக்கிற துணியெல்லாம் நம்ம எடுத்துட்டு ஃப்ளாட்டாக தைச்சிருவோம். பெல்ட்டு வச்சு ஃப்ளாட்டாக தைச்சிட்டு இன்ஸ்கர்ட் உள்ளே கொடுத்துருவோம். 2 மினிட்ல நீங்கள் போட்டுட்டு போகலாம். இந்தியாவிலையும் இருக்கும், ஆனால் இந்த அளவுக்கு இருக்குமான்னு தெரியல, நுட்பமாக இருக்கும் இங்கே கொஞ்சம். அந்த உயரம்லாம் முன்னாடி பின்னாடி எல்லாம் அளந்து, இந்த முந்தான நீளம் எல்லாத்தையும் அளந்து ரொம்ப ப்ராப்பராக தைப்போம். அதுக்கெல்லாம் கொஞ்சம் நுட்பமான வேலை தான். அது வந்து பட்டு சேலையாக இருந்தால் நம்ம பாட்டுக்கு வெட்டி வெட்டி அதை அனுபவப்பட்டாச்சு. அது மாதிரி வேலைகள்லாம் நம்ம ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிடலாம். இன்னொன்று என்னென்னா, சாரி ப்ளவுஸே கொஞ்சம் நேர்த்தியாக இருக்கும். அதே மாதிரி அளவு ப்ளவுஸை வச்செல்லாம் நம்ம வெட்டுற முறையெல்லாம் இந்தியாவில் தான்.
பெரும்பாலும் மலேசியா, சிங்கப்பூரில் அளவு ப்ளவுஸை வச்சு 1-2 பேர் கொடுப்பாங்க. அவங்க ஃபேவரேட் ப்ளவுஸாக இருக்கும், அதை கொடுப்பாங்க. அப்படி கஸ்டமர் நிறையா இருக்கிறாங்க. அவங்க வந்து விருப்பப்பட்டு கொடுப்பாங்க, அந்த ப்ளவுஸே தைங்க, அதே மாதிரி தைங்கன்னு. ஆனால் மற்றபடி எல்லாம் மெஷர்மெண்ட் எடுத்து தான் இங்கே நம்ம தைப்போம். பிரின்சஸ் கட்டிங் அதிகமாக இருக்கும். ரொம்ப பேட்டர்ன்லாம் ரொம்ப இதாக இருக்கும். பாலிவுட்டில் அங்கே நார்த் இந்தியாவில் போடுற பேட்டர்ன் பெரும்பாலும் வரும். அதெல்லாம் விரும்புவாங்க. அப்புறம் இந்த குழந்தைங்களுக்கான உடைகளையும் தைக்கிறோம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம அப்டேட் பண்ணிக்கலாம். இந்தியாவிலேருந்து தைக்கணுன்னா இந்த அளவுக்கு தேவையில்லை. ஆனால் நம்ம வெளிநாடுக்கு வரணும் அப்படின்னா இதெல்லாம் கொஞ்சம் நம்ம தையல் வேலையை கொஞ்சம் நேர்த்தியாக பண்ணால் தான் வெளிநாட்டில் வந்தோடனே நம்ம வேலையில் ஈடுபட முடியும். இல்லாட்டி ஒரு 2-3 மாதம் ஒன்றும் இல்லை, வந்து ஒரு 2-3 மாதம் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க பழகிடுவாங்க. இருந்தாலும் அந்த சிரமத்தையும் தவிர்த்துக்கலாம். இன்னொன்று என்னென்னா, வந்தோடனே நீங்கள் நல்லா வேலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன, உங்களோட முதலாளி வந்து சரி வந்தோடனே அப்டேட் ஆகிட்டாரே இங்கே உள்ள வேலைக்கு தகுந்த மாதிரின்னு சொல்லி அவங்க இது பண்ணுவாங்க. உங்களுக்கு சம்பளங்களும் நல்ல சம்பளம் கிடைக்கும். அதெல்லாம் வச்சு பயன்படுத்திக்கங்க. இதை வந்து இந்த தெரிஞ்சவங்களுக்கு, இந்த டெய்லரிங் விரும்புகிறவங்க இந்த இதை பயன்படுத்தணும். ஆனால் இது வந்து ப்ரொஃபஷ்னலான விஷயம். நம்ம வந்து ஒன்று சொல்லிக் கொடுக்குறோம்னா அது தெளிவாக அவங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லிக் கொடுக்கணும். அதனால் உடனே உடனே டெய்லி காலையில் ஒரு வீடியோ, சாயந்தரம் ஒரு வீடியோ போடுற மாதிரி விஷயம்லாம் இது இல்லை. இது வந்து தொழில், இது வந்து கலை, இது வந்து ஒரு கலைன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அது வந்து விருப்பப்பட்டவங்க தான் செய்ய முடியும், எல்லாராலையும் செஞ்சிட முடியாது. அதனால் இதை வந்து நம்ம இப்போ சொல்லிக் கொடுக்கலான்ற முடிவில் தான் இந்த சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். நேற்று ஆரம்பித்தேன். அது நம்ம அந்த டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன், நீங்களும் பயன்படுத்தி உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இதை யூஸ் பண்ண சொல்லுங்கள். அந்த ஒரு ப்ளவுஸை ப்ராப்பராக எப்படி வெட்டுறது, ஒரு ப்ளவுஸை வச்சு ஒரு ப்ளவுஸ் எப்படி வெட்டுறது, அப்புறம் ஒரு ப்ளவுஸ் எப்படி அளவெடுத்து முறையாக ப்ராப்பராக எப்படி வெட்டுறது, அதெல்லாம் படிப்படியாக சொல்லிக் கொடுக்கலாம். அப்புறம் பஞ்சாபி சூட் எப்படி வெட்டுறது, இதெல்லாம் அப்படி இந்த தையல் நுணுக்கங்களில் கொஞ்சம் ஃபினிஷிங்காக தைக்கிற நம்ம பழகிக்கிட்டோம்னா வருமானங்களை கொஞ்சம் கூட வாங்கலாம். கொஞ்சம் கடை மாதிரி வச்சு நல்லா வேலை பார்க்கலாம். அந்த நம்ம இருக்கிற இதுலேயே இல்லாமல் கொஞ்சம் நம்ம அப்டேட் ஆகி வரலாம். சும்மா வீட்டிலேயே தைச்சிக்கிட்டு இருப்பாங்க பெண்கள். அவங்க ஒரு கடை மாதிரி வச்சு அவங்க கொஞ்சம் இன்னும் ஃபினிஷிங்கை கொஞ்சம் அதிகரித்து கொஞ்சம் நேர்த்தியாக தைச்சி கொடுத்தாங்கன்னா இன்னும் தைய கூலியும் கூட வாங்கலாம். இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஆடை அலங்கார விஷயத்தில் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகும், நம்ம நாடும் வளர்ச்சி அடையும். இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியம். ஒரு நாட்டுக்கு வந்து ஆடை அலங்காரம், ஃபேஷன் வந்து ரொம்ப முக்கியம். அதெல்லாம் வெளிநாடுகள்லாம் வளர்ந்த நாடுகள்லாம் அதில் தான் நல்லா இருக்குது, டெக்னாலஜி வளர்ந்துருக்கு. அதுக்கு வந்து இதுவும் ஆடைகளும் நல்லா நல்லா அழகாக அணியிறாங்க. இதெல்லாம் நம்மளும் பயன்படுத்திக்கலாம். நீங்களும் தெரிஞ்சவங்களுக்கு இதை அனுப்பி வைங்க, ஷேர் பண்ணுங்கள். முக்கியமான ஒரு இதாக இருக்கும். ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக நம்ம முடிஞ்ச அளவுக்கு சொல்லிக் கொடுக்குறதுக்கு முயற்சி பண்ணுறேன். நீங்கள் பயன்படுத்திக்கங்க. பெரிய ஆதரவு கொடுத்துருந்தீங்க தமிழ் ஸ்டாக் சேனலுக்கு. இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுத்து நீங்கள் ஆதரவு கொடுங்க. மிக்க மிக்க நன்றி.